ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. இன்றைக்கி வீடியோவில் யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்பவும் சொல்கிற மாதிரி நம்ம சேனல் இப்போ நீங்கள் முதல் முறையாக வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ரெகுலர் அப்டேட் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த டிப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே மணி சேவிங்காகவும் அதே சமயத்தில் டைம் சேவிங்காகவும் இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாத்திரம் கழுவுறதுக்காக நான் 5 ரூபா விம் சோப்பு வந்து எடுத்திருக்கேன். இந்த சோப்பை வந்து நம்ம டைரெக்டாக அப்படியே வந்து தண்ணியில் சேர்த்து கழுவணும் அப்படின்னா நமக்கு ஈஸியாக வந்து அந்த சோப்பு வந்து 2 நாளில் கரைஞ்சி போயிடும். அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு துருவுற பிளேட் வந்து யூஸ் பண்ணி இந்த மாதிரி கொஞ்சமாக துருவி எடுத்துக்கோங்க. இப்போ நான் எந்த அளவுக்கு துருவி இருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இல்லையா? அந்த சோப்போட ஒரு கால்வாசி பங்கு கூட நான் வந்து துருவலை, லைட்டாக அந்த முனையில் மட்டும் நான் துருவி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து கை பொறுக்கிற சூடில் சுடுதண்ணி வந்து சேர்த்துருக்கேன். சுடுதண்ணி நம்ம ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா நுரை வந்து நமக்கு ரொம்ப அதிகமாக கிடைக்கும். ஸோ அதுக்காக இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ண லிக்விடை வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்தோம் இல்லையா, இந்த லிக்விட் வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ பாத்திரம், நான் வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரு 2 குடம் அளவுக்கு பாத்திரம் இருந்துச்சு. அந்த பாத்திரம் கழுவுறதுக்காக தான் நான் இன்றைக்கி இந்த லிக்விட் வந்து நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாத்திரம் எல்லாமே நான் வந்து சிங்கில் போட்டுட்டேன். சிங்க் வந்து ரொம்ப சின்னது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் நான் வந்து வாஷ் பண்ணுறது. இப்போ பார்த்தீங்கன்னா பாத்திரம் எல்லாமே வந்து போட்டுட்டோம் இல்லையா, அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்த லிக்விடை ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்தோம் இல்லையா, இந்த மாதிரி வந்து ஸ்ப்ரே பண்ணி கொடுத்துடுங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால நம்ம அடிக்கடி சோப்பில் கை வச்சு தொட்டு தொட்டு தேய்க்கணும் அப்படின்னும் அவசியம் கிடையாது. அந்த மாதிரி நம்ம செய்யும்போது சீக்கிரமாக நமக்கு சோப்பு வந்து கரைஞ்சு போயிடும். இந்த மாதிரி வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து டைம் வந்து ரொம்ப ரொம்ப மிச்சமாயிடும். அப்படியே நீங்கள் வந்து ஒரு ஒரு பாத்திரமாக எடுத்து அப்படியே ஃபுல்லாகவே வந்து தேய்ச்சிடலாம். இந்த மாதிரி செய்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து வேலையும் வந்து முடிஞ்சிரும். அதே சமயத்தில் நம்மளோட சோப்பும் வந்து கரைஞ்சு போகவே போகாது. ஒரு தடவை நம்ம வந்து இந்த லிக்விடை ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா, அதாவது கொஞ்சமாக சோப்பு நான் துருவினேன் இல்லையா, அதே அளவுக்கு துருவி நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா 2-3 வாட்டி வந்து பாத்திரம் கழுவுறதுக்கு அந்த லிக்விடே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து ஈஸியாக நம்ம வந்து அந்த லிக்விடை ரெடி பண்ணி சூப்பராக நம்ம பாத்திரம் கழுவிட்டோம். நான் இப்போ வந்து சொன்ன டிப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா சோப்பு யூஸ் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் வந்து லிக்விடு தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஒரே ஒரு ஸ்பூன் லிக்விடு மட்டும் எடுத்துக்கிட்டு நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதே மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா உங்களோட லிக்விடு கூட உங்களுக்கு வந்து செலவாகவே ஆகாது. ஒரு ஸ்பூன் லிக்விடில் கூட தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது, அதாவது சுடு தண்ணி வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா நுரைச்சி வரும். பாத்திரமும் வந்து நிறைய நம்ம வந்து வாஷ் பண்ண முடியும். பாருங்கள், நம்ம வந்து வாஷ் பண்ணினதுக்கு அப்புறம் கூட இந்த அளவுக்கு வந்து லிக்விடாக எனக்கு வந்து மீதி இருக்குது. இது இன்னும் ஒரு 4 தடவை வந்து பாத்திரம் கழுவுறதுக்கு கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும்.
கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம செகண்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம சமைக்கும் போது பார்த்திங்கன்னா சில சமயங்களில் பூண்டு வந்து உரிக்கிறதுக்கு மறந்துட்டோம் அப்படின்னும் போது அது வந்து பூண்டு உரிக்கணும் அப்படின்னா டைம் ஆகுமே அப்படின்னு கூட சில சமயங்களில் அதை ரெசிபியில் கூட நம்ம வந்து சேர்க்காம கூட விட்டுருவோம் இல்லையா? ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா பூண்டு ஈஸியாக உரிச்சிடலாம். அந்த பூண்டோட பின் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கத்தி வச்சு நடுவில் வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கட் பண்ணுற மாதிரி ஃபுல்லாக வந்து கட் பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி வந்து கட் பண்ணிவிட்டு நீங்கள் பின்பக்கமாக திருப்பி அந்த தோலை வந்து எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வந்துடும். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வந்து எடுக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி செய்யும்போது சமைக்கிற டைம்லேயே நம்ம வந்து பூண்டு உரிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப குயிக்காக நிறைய பூண்டு வந்து உரிக்க முடியும் இந்த மாதிரி ஒரு ஐடியா யூஸ் பண்ணிங்க அப்படின்னா. இந்த மாதிரி டெக்னிக்கில் நீங்கள் வந்து நிறைய சின்ன சின்ன பூண்டு கூட ஈஸியாக வந்து உரிச்சிட முடியும். இதுக்காக நம்ம வந்து தண்ணியிலலாம் ஊற வச்சு ரொம்ப நேரம் டைம் எடுத்து அதுக்கப்புறம் வந்து உரிக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. ரொம்ப குயிக்காகவே முடிச்சிடும் உங்களுக்கு வேலை. ஸோ கண்டிப்பாக இந்த ஐடியா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சீக்ரெட்டான ஒரு மசாலா ரெசிபி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சிக்கன், மட்டன், நான்வெஜ்ஜுக்கும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி வெஜ்ஜுக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எப்போவுமே நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்கிறீங்க அப்படின்னும் போது நீங்கள் எடுக்கிற இஞ்சியோட அளவு ஒரு பங்கு அப்படின்னா அதோட பூண்டு வந்து பார்த்திங்கன்னா பாதி பங்கு தான் இருக்கணும். அப்போ தான் நல்ல வாசமாக உங்களுக்கு கம கமன்னு நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ அந்த மசாலா வந்து எப்படி அரைக்கிறது, அதை யூஸ் பண்ணி ஒரு உருளைக்கிழங்கு காரக்குழம்பு ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இஞ்சி வந்து சேர்த்து நசுக்கினதுக்கு அப்புறமா நீங்கள் ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அதையும் நசுக்கினதுக்கு அப்புறம் 2 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து நைஸாக ஒன்றும் பாதியமாக தட்டிடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா பூண்டு, அதையும் சேர்த்து நல்லா உடச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி பூண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல நைஸான பேஸ்ட்டு மாதிரி வந்து இடிக்கக்கூடாது. ஒன்றும் பாதியமாக பூண்டு வந்து பார்க்கும்போது நல்லா தெரியும். இந்த மசாலா நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்த உடனே நல்லா கம கமன்னு உங்களுக்கு வந்து வாசனை வரும். இந்த மசாலா வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து காரக்குழம்பு, அதாவது வெஜிடபிள் யூஸ் பண்ணியும் குழம்பு வைக்கலாம். நீங்கள் வந்து நான்வெஜ் ரெசிபீஸ் கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக அந்த வாசமே உங்களுக்கு வந்து தனியாகவே இருக்கும். இப்போ இந்த மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சு இல்லையா? இப்போ நம்ம குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சமாக வந்து ஆயில் காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு சீரகம் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் வந்து பூண்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி வதக்கி விடுங்க.
இப்போ இந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து வெங்காயம் வந்து ஒரு பாதி அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு 2 சின்ன தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் எடுத்திருக்க மசாலா 2 ஸ்பூன் தனியாத்தூள், 1 ஸ்பூன் குழம்பு மசாலா தூள், 1/2 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். காஷ்மீரி மிளகாத்தூள் இருந்துச்சு அப்படின்னாலும் சேர்த்துக்கோங்க. குழம்பு வந்து நல்லா கலர் கொடுக்கும். நல்லா அந்த மாதிரி கலந்து கொடுத்ததுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி சேர்த்துடலாம். இந்த மாதிரி செய்யும்போது உங்களோட குழம்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான்வெஜ் குழம்பை விட அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், நல்லா வாசமாக. இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு மூடியே ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு அப்படியே சிம்லேயே வச்சிடலாம். உருளைக்கிழங்கு பாதி அளவுக்கு வந்து வெந்து வந்திருக்கும் இல்லையா, அந்த டைமில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த சீக்ரெட்டான மசாலா வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து கொடுத்துருங்க. காரம் வந்து பார்த்துக்கோங்க. சோம்பு தவிர நம்ம சேர்த்த எல்லா பொருட்களுமே வந்து கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கும் இல்லையா, அதனால நீங்கள் குழம்புக்கு வந்து மசாலா சேர்க்கும்போது காரம் கொஞ்சம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி மூடி வச்சு கொஞ்சம் நேரம் வேக விட்டுருங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் வந்து காரக்குழம்பு வந்து செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதோட வாசமே வந்து வேறு லெவலில் இருக்கும். நான்வெஜ் குழம்பா இல்லை வெஜிடபிள் குழம்பா அப்படின்னு சந்தேகம் வர்ற அளவுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கொஞ்ச நேரம் மூடி போட்டு கொதிக்க வச்சுருங்க. உருளைக்கிழங்கு ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், சூப்பராக வெந்துடுச்சு. இப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு குழம்பு இறக்கிடலாம். அந்த நான் சொன்ன ஒரே ஒரு மசாலா மட்டும் ரெடி பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வெஜிடபிள் கார குழம்பு வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி நான்வெஜ் குழம்புக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். குழம்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா கலர் கொடுத்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. செம்ம டேஸ்ட்டாகவும் இருந்தது. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு டேஸ்ட்டு. புதுசாக ஏதாவது ஒரு டேஸ்டியாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து இதை செஞ்சு பாருங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோஸ் நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். டைம் இருந்தது அப்படின்னா சேனல் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணுங்கள். நாளைக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நல்ல பதிவில் நான் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.